வணக்கம். வருகின்ற 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு திவ்யமான பண்டிகை வருகிறது. நம்ம தமிழ்நாட்டை செழுமையாக ஆக்கக்கூடிய பல நதிகள் இருக்கு. இந்த பல நதிகள் இருந்தாலும் இதுல முக்கியமான நதியாக கருதப்படுவது காவேரி தான். வானலோகமான வைகுண்ட லோகத்துல ஓடக்கூடிய புனிதமான விரஜா நதிக்கு சமமாக பூமியில ஓடக்கூடிய நதி காவேரி தான். அதனாலதான் காவேரி விரஜாசேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. வடநாட்டுல ஓடக்கூடிய கங்கை நதிக்கு பகவானுடைய பாதத்தை, அதாவது திருமாலினுடைய பாதத்தை பிரம்மதேவர் பூஜித்த ஜலமாக இருக்கிறதுனாலதான் அத்தனை பெருமை. ஆனா இந்த தென்னாட்டுல ஓடக்கூடிய காவேரியினுடைய மடியில காவேரியினுடைய ஒரு குழந்தையாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தவழ்ந்திருக்க. இன்னைக்கும் திருச்சேரை அப்படிங்கிற திவ்ய தேசத்துல நம்ம போய் பார்த்தோம்னா காவேரியின் மடியில இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கலாம். இப்படி பல வகையில வடநாட்டுல ஓடக்கூடிய கங்கையை விட சிறந்த நதியாக காவேரி இருக்கு. இப்படிப்பட்ட காவேரி நதியானது ஆடி மாதம் 18ஆம் தேதி பெருகி வரும். விவசாயிகள் எல்லாம் காவேரி அன்னை பெருகி வரக்கூடிய அந்த காட்சியை கண்டு மனம் மகிழ்ந்து போவாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு ஒரு பழமொழி கூட இருக்கு. அதாவது ஆடி மாதம் 18வது நாளை தேடி விதை விதைக்கணும் அப்படின்னு அந்த பழமொழிக்கு அர்த்தம். ஏன் அப்படின்னா இந்த ஆடி மாதத்துக்கு முன்னாடி வெயில் காலம். வெயில் காலத்துல நம்ம பயிரிட்டோம்னா பயிரால அவ்வளவா வளர முடியாது. ஆனா பயிர் வளரணும் அப்படின்னா வெயிலும் இருக்கணும், லேசா காத்தும் இருக்கணும், லேசா மழையும் இருக்கணும். இது மூணும் ஆடி மாதத்தில் இருக்கிறதுனால ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. சுழலும் ஏர் பின்னது உலகம் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னது போல இந்த உலகம் அனைத்தும் உழவர்களினுடைய ஏரின் பின்னாலேயே சுழல்கிறது. உழவர்களினுடைய ஏரினால்தான் நம்ம அத்தனை பேராலையும் உண்ண முடிகிறது. இந்த உழவர்களுக்கு உதவக்கூடியது நீரும் ஆகாயத்துல இருக்கக்கூடிய சூரியனும். இப்படி பூமியில ஓடக்கூடிய நீருக்கு நன்றி செலுத்தும் ஒரு அற்புதமான விழாவாக இந்த ஆடிப்பெருக்கு இருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காவிரியினுடைய கரைக்கு போய் காவிரி தாய்க்கு அற்புதமான பலவிதமான கலந்த சாதம், அதாவது எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம்னு விதவிதமான கலந்த சாதங்களை படைத்து பலவிதமான மங்கள பொருட்களை, அதாவது மஞ்சள், குங்குமம், வளையல் போன்ற மங்கள பொருட்களை வாழ மட்டையில் வைத்து காவிரிக்கு அர்ப்பணமாக காவிரியில் மிதக்க விடக்கூடிய ஒரு வழக்கம் நம்மளுடைய மரபுல இருக்கு. இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தையே செழிப்பாக்கக்கூடிய உழவர்களுக்கு, இந்த உலகத்தையே பசியாத்தக்கூடிய அந்த உழவர்களுக்கு துணை புரியக்கூடிய காவேரி பொங்கி வரக்கூடிய இந்த நன்னாள்ல, உலகத்தினுடைய பசி தீரக்கூடிய இந்த நன்னாள்ல நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது பெருகி வெற்றியாக முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்மளும் காவிரி தாயையும் உழவர்களையும் மனதில் கொண்டு அவர்களை வணங்கி நம்ம வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைவோம்.